அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி எல்லாம் செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தனையே ஏத்து. ஓம் ஸ்ரீ ராமலிங்காபயம். ஓம் ஸ்ரீ ராமலிங்காபயம். ஓம் ஸ்ரீ ராமலிங்காபயம். எல்லோருக்கும் வணக்கம். இது எனது யூடியூப் சேனலான எல்லாம் செயல் கூடும் வள்ளலார். நான் வள்ளலார் முத்து பேசுகிறேன். இன்றைய பதிவில் நாம் அருட்பெரும் ஜோதி அகவல் வரிகள் 233இலிருந்து 236 வரை விளக்கத்தை பார்ப்போம். முதலில் நான் வரிகளை படிக்கிறேன். எச்சம் நினைக்கிலை எல்லாம் பெறுக என்று அச்சம் தவிர்த்த என் அருட்பெரும் ஜோதி. நீடுக நீயே நீள் உலகனைத்தும் நின்று ஆடுக என்ற என் அருட்பெரும் ஜோதி. முதல் இரண்டு வரிகள் எச்சம் நினைக்கிலை எல்லாம் பெறுக என்று அச்சம் தவிர்த்த என் அருட்பெரும் ஜோதி. அதாவது இங்கே என்ன சொல்கிறார் அப்படின்னா, மிச்சம்ன்றது எதுவுமே இல்லாமல் எல்லா அருள்களையும் நீ பெற்றுக்கொள்வாயாக என்று இந்த உலகத்தில் உள்ள அனைத்து விதமான பாக்கியங்களையும் அருளையும் அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் மிச்சம் மீதி இல்லாமல் அவருக்கு கொடுத்துட்டாராம். அதே சமயத்தில் அந்த பயத்தையும் தவிர்த்துட்டாராம். அவருக்கு இயல்பாகவே இந்த மாதிரி ஒரு புதியதான ஒரு பாதையில் போகும்போது அதில் அச்சம் வருவது இயல்பு. இவருக்கு முன்னாடி யாருமே இந்த மாதிரி இதெல்லாம் பெற்றுக்கொள்ளவில்லை. அதுதான் அவர் நிறைய இடத்துல பதிவிடுறாரு. அதாவது நான் போன அந்த பாதையில் இதுக்கு முன்னாடி யாருமே இதுக்கு போய் அந்த வழியெல்லாம் சொல்லி கொடுக்கல. அதில் இவர் போகும்போது இயல்பாகவே அச்சம்ன்றது தோன்றும். நம்ம போகிறது சரியா தவறாக இருக்குமோ, அங்கே போயிட்டு என்ன பண்ண முடியுமோ, திரும்பி வர முடியுமோ, மாட்டிக்கிடுவோமோ அப்படின்லாம் குழப்பங்கள்லாம் நிறையா இருக்கும். அதெல்லாம் அந்த அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் நீ எனது செல்ல பிள்ளை அப்படின்னு சொல்லி இவரை கையை பிடிச்சி அந்த மேலே பிடிச்சி கொண்டு போயிட்டார். அதுதான் அச்சம் தவிர்த்தார் அப்படின்னு தான் பதிவு பண்ணுறார். அச்சம் தவிர்த்த என் அருட்பெரும் ஜோதி. அப்போ வள்ளல் பெருமான் அந்த அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் கொடுத்த அந்த அனைத்து விதமான பாக்கியங்களையும் பெற்றுக்கொண்டார் அப்படின்னு சான்றா ஒரு 2 பாட்டு படிக்கிறேன். அப்புறம் அகவல்லேருந்து ஒரு 14 வரிகள். அதில் அந்த வரிகளில் எல்லாமே என்ன சொல்கிறாருன்னா, அச்சம் தவிர்த்தாய், அதே மாதிரி எல்லா விதமான பாக்கியங்களையும் நீ பெற்றுக்கொண்டாய் அப்படின்னு சொல்லி அங்கே பதிவு பண்ணியிருக்கிறார். ஸோ இந்த பாடல்களை படித்து இந்த வரிகளுக்கான விளக்கத்தை நிறைவு செய்வோம். கட்டமும் கலன்றேன் கவலை விட்டு ஒளிந்தேன், கலக்கமும் தீர்ந்தனன் பிறவி சட்டமும் கிழித்தேன், தூக்கமும் துறந்தேன், சாவையும் நோவையும் தவிர்ந்தேன், சிட்டமும் அடைந்தேன் சிற்சபை உடையான், செல்வ மெய்ப்பிள்ளை என்றொரு பேர் பட்டமும் தரித்தேன், எனக்கிது போதும் பண்ணியதவம் பலித்ததுவே.
அப்புறம் பூரண நிறைவு பெற்று இல்லாமல் எனக்கு இல்லை அப்படின்னு சொல்லி இந்த கீழே உள்ள பாட்டில் சொல்கிறார். எல்லாமும் செய்யவல்ல தனித்தலைவர் பொதுவில் இருந்து நடம் புரிகின்ற அருட்பெரும் ஜோதியினார் நல்லாய் நன்னாட்டர்கள் எல்லோரும் அறிய நன்னி எனை மனம் புரிந்தார் புண்ணியனார் அதனால் இல்லாமை எனக்கில்லை எல்லோருக்கும் தருவேன் என்னுடைய பெருஞ்செல்வம் என் புகழ்வேனம்மா செல்லாத அண்டமட்டோ அப்புறத்து அப்பாலும் சிவஞான பெருஞ்செல்வம் சிறப்பது கண்டறியே அப்படின்னு சொல்லி பாடுறாரு. அதே மாதிரி இன்னொன்று ஒரு பாட்டு கூட சிறப்பாக அவர் வந்து அனைத்து விதமான அருளையும் பெற்றுக்கொண்டேன்றதுக்கு என்ன பாடுறாருன்னா, காலையிலே என்றனக்கே கிடைத்த பெரும்பொருளே களிப்பே என் கருத்தகத்தே கனிந்த நறுங்கனியே மேலையிலே இம்மையிலே ஒருமையிலே தவத்தால் மேவுகின்ற பெரும்பயனாம் விளைவையெல்லாம் தருமச்சாலையிலே ஒரு பகலில் தந்த தனிப்பதியே சமரச சன்மார்க்க தலை அமர்ந்த நிதியே மாலையிலே சிறந்த மொழி மாலை அணிந்தாடும் மா நடந்தென் அரசே என் மாலையும் ஏற்றருளே அப்படின்னு சொல்லி இங்கே பதிவு பண்ணுறாரு. இங்கே என்ன சொல்கிறாருன்னா, மேலையிலே இம்மையிலே ஒருமையிலே தவத்தால் மேவுகின்ற பெரும்பயனாம் விளைவையெல்லாம் தர்மசாலையிலே ஒரு பகலில் தந்த தனிப்பதி என்றார். ஒரு பகலில் அந்த அனைத்து விதமான பயன்களையும் அந்த பாக்கியங்களையும் பெற்றுக்கொண்டேன் அப்படின்னு சொல்லி பதிவு பண்ணுறாரு இங்கே. சரி, இப்போ அகவலில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 14 வரிகளில் என்ன சொல்கிறாருன்னா, மயர்ந்திடேல் சிறிதும் மனம் தளர்ந்து அஞ்சேல் அயர்ந்திடேல் என்றருள் அருட்பெரும் ஜோதி. தூக்கமும் சோர்வும் என் துன்பமும் அச்சமும் ஏக்கமும் நீக்கிய எந்தனி தாயே துன்பெல்லாம் தவிர்த்துளே அன்பெல்லாம் நிரம்ப இன்பெல்லாம் அளித்த எந்தனி தந்தையே எல்லா நன்மையும் என்றனக்கு அளித்த எல்லாம் வல்ல சித்து என் தனி தந்தையே சவலை நெஞ்சகத்தின் தளர்ச்சியும் அச்சமும் கவலையும் தவிர்த்தனை கலந்த நல் நட்பே களைப்பறிந்து எடுத்து கலக்கம் தவிர்த்து எனக்கு இளைப்பறிந்து உதவிய என் உயிர் உறவே நினைத்தவை நினைத்தவை நினைத்தாங்கு எய்துற அனைத்தையும் தரும் ஓர் அரும்பெறல் மணியே. ஸோ இந்த பாடல்கள் வாயிலாக நம்மளுக்கு வந்து என்ன தெரியுதுன்னா, எச்சம் நினக்கில்லை எல்லாம் பெருக என்று அச்சம் தவிர்த்து என் அருட்பெரும் ஜோதி. மிச்சம் மீதி எதுவும் இல்லாமல் எல்லா விதமான பாக்கியங்களையும் அருளையும் அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் அவருக்கு கொடுத்து அவருடைய அச்சத்தையும் தவிர்த்தார் அப்படின்றது தான் இதுக்கான விளக்கம். சரி, இப்போ நம்ம அடுத்த ரெண்டு வரிகளுக்கு போவோம். நீடுக நீயே நீள் உலகனைத்தும் நின்று ஆடுக என்ற என் அருட்பெரும் ஜோதி.
அதாவது இந்த காலம் உள்ளவரை, அதாவது இந்த உலகத்தில், இந்த உலகம் என்னென்ன உலகங்கள் இருக்கோ, எத்தனை அண்டங்கள் இருக்கோ, அத்தனை உலகத்திலும் நீயே விளையாடுக. அந்த அருளாட்சி பெற்று இந்த உலகத்தில் உள்ள உயிர்கள் எல்லாம் உய்யும் வகையில் உன்னுடைய அருள் விளையாட்டை விளையாடுக என்று அருளிய அருட்பெரும் ஜோதி அப்படின்னு சொல்லி இங்கே பதிவு பண்ணுறார். இதுக்கு சான்றா ஒரு 3 பாடல் பாடலாம். அதாவது என்ன சொல்கிறாருன்னா, துதி செய்யும் முத்தரும் சித்தரும் காண சுத்த சன்மார்க்கத்தில் உத்தம ஞான பதி செய்யும் சித்திகள் பற்பலவாகி பாரிடை வானிடை பற்பல காலம் விதி செய்ய பெற்றனன் இன்று தொட்டு என்றும் மெய்யருட்ஜோதியால் விளைவிப்பன் நீ அவ் அதிசயம் பார்க்கலாம் ஆடேடி பந்து அருட்பெரும் ஜோதி கண்டு ஆடேடி பந்து. இன்னொரு 2 பாட்டு மகாதேவ மாலையில் பாடியிருக்கிறாரு. அதில் என்ன சொல்கிறாருன்னா, அளவிறந்த நெடுங்காலம் சித்தர் யோகர் அறிஞர் மலர் அயன் முதலோர் அனந்த வேதம் களவிறந்தும் கரணாதி இறந்தும் செய்யும் கடுந்தவத்தும் காண்பரிதாம் கடவுளாகி உளவிறந்த எம்போல்வார் உள்ளத்து உள்ளே ஊறுகின்ற தெல்லமுதே தெல்லமுத ஊறலாகி பிளவிறந்து பிண்ட அண்ட முழுதும் தானாய் பிறங்குகின்ற பெருங்கருணை பெரிய தேவே. இப்படி இன்னொரு பாட்டிலையும், அண்டங்கள் பலவாகி அவற்றின் மேலும் அளவாகி அளவாத அதீதமாகி பிண்டங்கள் அனந்த வகையாகி பிண்டம் பிறங்குகின்ற பொருளாகி பேதந்தோற்றும் பண்டங்கள் பலவாகி இவற்றை காக்கும் பதியாகி ஆனந்தம் பழுத்து சாந்தம் கொண்டேங்கும் நிழல் பரப்பி தலைந்த ஞான கொழுங்கடவுள் தருவாகி குலவும் தேவே. ஸோ இப்போ இந்த பாடல்கள், இந்த வரிகளின் மூலமாக நம்மளுக்கு என்ன தெரியுது அப்படின்னா, வள்ளல் பெருமான் வந்து இந்த உலகம் நீடு உலகம் அனைத்தும் அப்படின்றார். அதாவது இந்த அண்டங்களில் எத்தனை உலகங்கள் இருந்தாலும் சரி, அத்தனை உலகத்திலையும் நீயே அருளாட்சி பெற்று இந்த உலகம் உய்யுமாறு அருள் விளையாட்டு விளையாடுவாயாக. அதாவது எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ, அதான் வள்ளல் பெருமான் அதைத்தானே கோரிக்கை வைக்கிறார், எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. அதுக்கு வந்து அவங்க அந்த உயிர்கள் படக்கூடிய துன்பங்களை நீக்கக்கூடிய அந்த வல்லமையை எனக்கு கொடுன்னா அதான் எனக்கு இச்சைனே வந்து அவர் வேண்டார் கடவுள்கிட்ட. அதே தான் இங்கே அந்த இதை வந்து அந்த அருளை ஃபுல்லாக அந்த அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் அவருக்கு முழுமையாக கொடுத்து விட்டார் அப்படின்னு தான் இந்த 2 வரிகளுக்காக பொருளாக நம்ம எடுக்கணும். ஸோ இதுவரை பொறுமை காத்து எனது வீடியோவை பார்த்த உங்களுக்கு கோடான கோடி நமஸ்காரங்களும் நன்றிகளும். நாம் மீண்டும் நாளை சந்திப்போம். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி.